அன்பு சகோதர சகோதரிகளுக்கு எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. பிரிட்டிஷ் ஏர்லைன்ஸ் விமானத்தில் சென்னையில் இருந்து லண்டனுக்கு செல்ல பயண நேரம் தோராயமாக 11 மணி நேரம். விமானம் தனது பயணத்தை ஞாயிற்றுக்கிழமை 23:30 மணிக்கு தொடங்கியது. சென்னையின் திட்ட நேரமானது லண்டன் திட்ட நேரத்தை விட 4.5 மணி நேரம் முன்னதாக இருக்கும் எனில் விமானம் லண்டனை தரையிறங்கும் நேரத்தை காண்க அப்படின்னு 10th new புக்ல கேட்டிருக்காங்க. ஒரு பேராகிராஃப் இருக்குது, ஒரே செகண்ட்ல ஆன்சர் போட்டுடலாம். முதல்ல கான்செப்டை புரிஞ்சுப்போம். நான் வந்து சென்னையிலிருந்து லண்டனுக்கு போக போறேங்க. டிராவல் டைம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 11 மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃப்ளைட் என்னைக்கு ஏற போறேன் அப்படின்னு பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை 23:30 மணிக்கு. அதாவது நம்ம டைம் வந்து இது ரயில்வே டைம் 24 மணி நேரம் இல்லையா ஒரு நாளைக்கு. அப்போ 23:30னா 11:30 மணி நைட்டு, உங்களுக்கு புரியத்துக்காக சொல்கிறேன். அப்போ ஞாயிற்றுக்கிழமை நைட்டு 11:30 மணிக்கு நான் ஃப்ளைட் ஏறிடுறேன், ஓகேங்களா? ஸோ ஒரு 11 மணி நேரம் ட்ராவல் பண்ணால் நான் லண்டனை போய் ரீச் ஆயிடலாம். இப்போ நான் லண்டனில் இறங்குறேன் இல்லையா, என்ன டைம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? இதில் ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. என்னன்னா சென்னையோட டைம் வந்து பார்த்தீங்கன்னா லண்டன் டைமை விட 4.5 மணி நேரம் முன்னாடி போகுது அப்படின்னா இப்போ லண்டனில் என்ன டைம் அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து லண்டனில் இறங்கிட்டேன், இப்போ நான் கடிகாரம் பார்க்குறேன், அப்போ என்ன டைம் காட்டும் லண்டன் டைம் பிரகாரம்னு கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? ஈஸி தானே? சரி, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், நல்லா கவனிங்க, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். அதாவது மொத்தம் 24 மணி நேரம். இதில் நான் 23:30க்கு ஞாயிற்றுக்கிழமை நான் ஃப்ளைட் ஏறுறேன், ஓகேவா? இன்னும் ஒரு அரை மணி நேரம் இதில் சேர்த்துட்டா நமக்கு 24 மணி நேரம் ஆயிடும். ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சிடும், திங்கக்கிழமை பிறந்துடும். கரெக்டா இல்லைங்களா? கரெக்ட். அப்போ நான் என்ன பண்ணுறேன், மொத்தம் எனக்கு டிராவலிங் டைம் 11 மணி நேரம். அதில் இருந்து ஒரு அரை மணி நேரத்தை இதுக்கு எடுத்து கொடுத்துட்றேன். அப்படி எடுத்து கொடுத்தா என்ன ஆகும், 24 மணி நேரம் ஆயிடும். அதுக்கு அடுத்த நாள் திங்கக்கிழமை வந்துடும். இப்போ எவ்வளோ இருக்குது, நான் என்ன பண்ணுறேன், இந்த 11 மணி நேரத்தில் அரை மணி நேரத்தை எடுத்து ஞாயிற்றுக்கிழமையில் இருக்கிற 23:30 ஒரு அரை மணி நேரம் சேர்த்தா 24 மணி நேரம் ஆயிடுச்சு. திங்கக்கிழமை பிறந்துருச்சு. இப்போ மீதி எவ்வளோ இருக்குது, 10:30 இருக்குது. 10:30 மணிக்கு போய் ரீச் ஆயிடுவேன். அவ்வளோதாங்க. காலையில் 10:30 மணிக்கு ரீச் ஆயிடுவேன். ரைட், இது ஒரு கண்டிஷன் முடிச்சாச்சு. இவன் என்ன கேட்டிருக்கான்னா, அடுத்தது என்ன சொல்றான்னா, சென்னை டைம் வந்து லண்டன் டைமை விட 4.5 மணி நேரம் முன்னாடி போகுமாங்க. நான் எங்கே போயிருக்கேன்? லண்டனுக்கு போயிருக்கேன். அப்போ 4.5 மணி நேரம் கம்மியாக தானே இருக்காங்க. இப்போ என் டைம் வாட்சில் பார்த்தீங்கன்னா சென்னை டைம் இருக்குது. 10:30 மணிக்கு நான் போயிட்டு காலையில் திங்கக்கிழமை காலையில் 10:30 மணிக்கு லண்டனில் இறங்கிடுவேன். ஆனால் அவன் கேட்டிருக்கிறது லண்டன் டைம் தான் கேட்டிருக்கான். லண்டன் டைம் என்ன சொல்லியிருக்காங்க? சென்னை டைம் வந்து பார்த்தீங்கன்னா லண்டன் டைமை விட 4.5 மணி நேரம் முன்னாடி போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நான் வந்து லண்டனில் இருக்கேன். அப்போ 4.5 மணி நேரம் கம்மியாகும் இல்லையா? அப்போது இந்த 10ல் 4.5 மணி நேரத்தை கழிச்சிட்டா ஆன்சர் வந்துருமா? இந்த அரைக்கு அரைக்கு கேன்சல் ஆகிடும். 10ல் 4 போனால் 6 மணி. காலையில் 6 மணிக்கு திங்கக்கிழமை, அதாவது முற்பகல்னா காலை, பிற்பகல்னா மாலை. இந்த மூப்பா அப்படின்றது வந்து ஏஎம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோதாங்க ஆன்சர், ஒன்றுமே இல்லை. ஜஸ்ட் கான்செப்ட் போட்டாவே ஆட்டோமேட்டிக்காக ஆன்சர் வந்துடும். புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? இதே மாதிரி இன்னொரு கேள்விங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த மாதிரி கேள்விகள் தான் குரூப் 4 எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம். இங்கே பாருங்க இன்னொரு மாடல். இது ஆல்ரெடி 2023 TNPSC எக்ஸாம்ல 2 எக்ஸாம்ல கேட்டால் 10th new புக்லையும் இருக்குது. என்ன சொல்றாங்க? ஒருவர் சென்னையிலிருந்து டெல்லிக்கு செல்ல ரயிலில் புறப்படுகிறார். அவர் தனது பயணத்தை புதன்கிழமை 22:30 மணிக்கு தொடங்குகிறார். எந்தவித தாமதமும் இன்றி ரயில் செல்வதாக கொண்டால் மொத்த பயண நேரம் 32 மணி நேரம் ஆகும். அவர் எப்பொழுது டெல்லிக்கு சென்றிருப்பார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொஷின் புரியுதா? கொஷின் பிடிச்ச ஆன்சர் வந்துருங்க. என்ன சொல்றான்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு போறேங்க. சென்னையிலேருந்து டெல்லிக்கு வந்து ட்ரெயினில் போறேங்க. எத்தனை மணிக்கு போறேன்னா புதன்கிழமை 22:30 மணிக்கு கிளம்புறேன். சரிங்களா? ஸோ நான் ட்ரெயினில் ஏறிடுறேன். ட்ராவலிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 32 மணி நேரம் ஆகும் நான் டெல்லிக்கு போக. அப்படின்னா நான் டெல்லிக்கு எத்தனை மணிக்கு என்னைக்கு போவேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ இது வந்து சென்னையிலேருந்து டெல்லின்னும் போது டைம்லாம் மாறுபடாது, ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ லண்டன்லாம் 4.5 மணி நேரம் டிஃப்ரென்ஸ் வருது இல்லையா? இதில் எதுவுமே இருக்காது. சரிங்களா? ரைட், ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக போடுறேன், கவனிச்சுக்கோங்க. இவன் என்ன சொல்கிறான், நான் புதன்கிழமை 22:30க்கு கிளம்புறேன். ஓகேவா? இது நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. இதில் இப்போ மொத்தம் 24 மணி நேரம் அப்படிதானேங்க. அப்போ இதில் எவ்வளோ சேர்த்தா 24 மணி நேரம் ஆகும் அப்படின்னு பார்த்தா 1.5 மணி நேரத்தை இதில் நான் சேர்த்துட்டா, இதில் மொத்தம் டிராவலிங் டைம் 32, அதில் 1.5 மணி நேரத்தை நான் என்ன பண்ணுறேன், இதில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா எனக்கு புதன்கிழமை முடிஞ்சு வியாழக்கிழமை பிறந்துரும், அதுக்காக. சரிங்களா? அப்போ நான் 1.5 மணி நேரத்தில் இதை எடுத்து போட்டால் எனக்கு மீதி எவ்வளோ நேரம் இருக்குது? 30.3, அதாவது 30.5 மணி நேரம் இருக்குது. புரியுதுங்களா? தெளிவாக புரியுதா? அடுத்தது வியாழக்கிழமை பிறந்துருச்சு. நல்லா புரிஞ்சுங்க. இங்கே மொத்தம் 32 மணி நேரம் டிராவலிங் டைமு. நான் ட்ரெயின் ஏறினது புதன்கிழமை 22:30க்கு ஏறிட்டேன். இன்னும் 1.5 மணி நேரம் டிராவல் ஆனால் புதன்கிழமை முடிஞ்சு வியாழக்கிழமை பிறந்துரும். அப்படிதானேங்க? புரியுதா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், 1.5 மணி நேரத்தில் இதை எடுத்து போட்டுறேன். போட்டால் இப்போ 30.5 மணி நேரம் இருக்குமா? வியாழக்கிழமை பிறந்துரும். இந்த வியாழக்கிழமை மொத்தம் 24 மணி நேரம். கரெக்டு தானேங்க? புரியுதுங்களா? 24 மணி நேரம் ஆச்சுன்னா எனக்கு வெள்ளிக்கிழமை பிறந்துரும். கரெக்டா? கரெக்ட். அப்போ 30.5 மணி நேரத்தில் 24 மணி நேரம் போயிடுச்சுன்னா மீதி எவ்வளோ இருக்கும்? 6.5 மணி நேரம் இருக்கும். கரெக்டா? அப்போ காலையில 6:30 மணிக்கு வெள்ளிக்கிழமை ரீச் ஆயிடுவேன். அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. ஒண்ணுமே இல்லை. இங்க பாருங்க, காலை 6:30 வெள்ளிக்கிழமை ரீச் ஆயிடும். சரியா போச்சு. இதுக்கு மனக்கணக்கு தான், மனசுலயே போடுங்க. நீங்க தான் வந்து ட்ரெயின்ல போற மாதிரி நினைச்சிங்க. புரியுதா இல்லைங்களா? நல்லா கவனிச்சிங்களேன். இப்போ நான் சிம்பிளா இன்னொரு முறை சொல்றேன், தெளிவா புரிஞ்சுங்க. நீங்க வந்து சென்னையிலேருந்து டெல்லிக்கு போக போறீங்க. மொத்தம் டிராவலிங் டைம் வந்து 32 மணி நேரம் ஆகும்னு சொல்லிட்டான் டெல்லிக்கு போக. என்னைக்கு ஏறுறீங்கன்னா புதன்கிழமை 22:30 மணிக்கு ஏறுறீங்க. ஓகேவா? ரைட். இப்போ என்னைக்கு எந்த டைமுக்கு டெல்லியை போய் ரீச் ஆவீங்க அப்படின்னு கேட்டிருக்கான். இவ்வளவுதான் மேட்ரு. சரிங்களா? மனசுலயே போடுவோம். அப்போ நான் எந்த டைம் ஸ்டார்ட் பண்றேன்? 22:30க்கு ஸ்டார்ட் பண்ணிடுறேன். இதில் ஒரு 1.5 மணி நேரம் நான் ட்ராவல் பண்ணால் புதன்கிழமை முடிஞ்சிடும். அப்படிதானேங்க? 24 மணி நேரம் போயிடுச்சுன்னா புதன்கிழமை முடிஞ்சு வியாழன் பிறந்துடும். அப்படிதானே? எஸ். அப்போ நான் 1.5 மணி நேரம், அதாவது இந்த மொத்தம் 32 மணி நேரம் ட்ராவலில் 1.5 மணி நேரத்தை எடுத்து இதில் சேர்த்தனா புதன் முடிஞ்சு வியாழன் பிறந்துடும். கரெக்டா? இப்போ வியாழன் பிறக்கும் போது நம்ம இன்னும் எவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணோம்? 30.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணோம். கரெக்டா? கரெக்ட். அடுத்தது வியாழக்கிழமை மொத்தம் 24 மணி நேரம். ஸோ நீங்கள் 24 மணி நேரமும் ட்ரெயினில் தான் இருக்க போகிறீங்க. ஸோ 24 மணி நேரம் முடிஞ்சால் வெள்ளிக்கிழமை பிறந்துரும். அப்போ நமக்கு மொத்த டிராவலிங் டைம் இப்போதைக்கு எவ்வளோ இருக்குது? 30.5 மணி நேரம். அதில் 24 மணி நேரம் வியாழக்கிழமை ட்ரெயின்லேயே ட்ராவல் பண்ணிட்டேன். அப்போ மீதி எவ்வளோ இருக்கும்? 30.5ல் 24 போச்சுன்னா 6.5 மணி நேரம் இருக்கும். கரெக்டா? ஸோ 6.5 மணி நேரம்னா காலையில் 6:30க்கு வெள்ளிக்கிழமை டெல்லியை ரீச் ஆகிடுவீங்க. அவ்வளோதாங்க, இவ்வளோதான் மேட்ரு. ஸோ இதில் இந்த மாதிரி மாடலில் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு நம்பர்ஸை மட்டும்தான் மாற்றி கேட்பாங்க. இந்த ஆர்டர் உங்களுக்கு புரிஞ்சு போச்சுன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே போட்டுற முடியும். புரியுதுங்களா? கண்டிப்பாக இந்த மாதிரி கேள்வி எதிர்பார்க்கலாம். ஆல்ரெடி 2 எக்ஸாமில் கேட்டாங்க. முற்பகல்னா காலை ஏஎம், பிற்பகல்னா மாலை பிஎம். இதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கேள்விங்க. அடுத்தது 10th new புக்ல இந்த பாருங்க எப்படி கேட்டிருக்கான். முற்பகல் 7 மணிக்கு 100 மணி நேரத்திற்கு பிறகு நேரம் என்ன? அட கடவுளே, என்னப்பா கேட்டுக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, முற்பகல் காலை, முற்பகல்னா காலை சொன்னேன். இப்போ வந்து நல்லா புரிஞ்சுங்க, இப்போ 7 மணி நேரம் ஆகுது, 7 மணி ஆகுது. ஓகேவா? உங்க வாட்சில் 7 மணி ஆகுது. 100 மணி நேரத்துக்கு பிறகு என்ன நேரம் ஆகும் உங்க வாட்சில் அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதா? இப்போ கடிகாரத்தை பார்க்குறீங்க, 7 மணி டைம் காட்டுது காலையில். ஓகேவா? ஸோ காலையில் 7 மணி காட்டுது. நான் உங்ககிட்ட வந்து கேட்குறேன், எப்பா இப்போ வந்து 7 மணி ஆகுது, 100 மணி நேரத்துக்கு அப்புறம் உன் வாட்சில் என்ன நேரம் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதுங்களா? ரைட். இப்போ 100 மணி நேரமா? அட கடவுளை, பின்னாயா பண்ணுறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு கேட்டால் ரொம்ப ஈஸிங்க. இப்போ இந்த கேள்வியை நீங்கள் இப்படி மனசில் வச்சுக்கோங்க. இவன் வந்து கிழமெல்லாம் சொல்லலை, ஆனால் சிம்பிளாக போடலாம். இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு இன்னைக்கு திங்கக்கிழமை, அவன் எதுவுமே சொல்ல, அதனால நான் எடுத்துக்கிட்டேன். திங்கக்கிழமை காலையில் 7 மணி. இப்போ 100 மணி நேரத்துக்கு அப்புறம் உங்கள் வாட்சில் என்ன நேரம் காட்டும்னு கேட்டிருக்கோம். கரெக்டா? உங்களுக்கு நல்லாவே தெரியும், 100 மணி நேரம்னா நமக்கு 24 மணி நேரம் தான் ஒரு நாள். அதாவது இப்போ நீங்கள் கடிகாரம், ரயில்வே கடிகாரத்தை கூட பாருங்க, 24 மணி நேரத்துக்கு அப்புறம் மறுபடியும் 1ல இருந்தா ஸ்டார்ட் ஆகும். கரெக்டா? மறுபடியும் 24 மணி நேரத்துக்கு அப்புறம் மறுபடியும் 1ல இருந்தா ஸ்டார்ட் ஆகும். ஆமாம் தானேங்க? புரியுதுங்களா? கிழமை மட்டும் அப்படியே மாறும். டைம் வந்து 24 மணி நேரத்துக்கு அப்புறம் அப்புறம் திருப்பியும் 1ல இருந்தா வரும். ஆமாம் தானே? எஸ். இப்போ காலையில் திங்கக்கிழமைன்னு வச்சுங்க, திங்கக்கிழமை காலையில் 7 மணி ஆகுது. இப்போ நான் ஒரு 24 மணி நேரம் பொத்து மறுபடியும் நான் கடிகாரத்தை பார்த்தா செவ்வாய்க்கிழமை 7 மணி ஆகும். கரெக்டா? அப்போது எனக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு? 24 மணி நேரம் ஆச்சு. எனக்கு தேவை 100 மணி நேரம். 100 மணி நேரத்துக்கு அப்புறம் என்ன டைம் தானே கேட்டான். ரொம்ப சிம்பிள். இப்போ அடுத்த நாள் வாரேன். அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை காலை 7 மணி. இப்போ எவ்வளோ நேரம் ஆயிருக்கும்? ஆல்ரெடி 24 மணி நேரம். கூட ஒரு 24 கூட்டினா 48 மணி நேரம் ஆயிடுச்சு. 48 மணி நேரத்துக்கு அப்புறமும் புதன்கிழமை கடிகாரத்தில் 7 மணி காட்டும். புரியுதுங்களா? ஏன்னா எனக்கு 100 மணி நேரம் தேவை. நெக்ஸ்ட் வியாழக்கிழமை வரேன். வியாழக்கிழமை கடிகாரத்தில் 7 மணி ஆகுது. இப்போ எவ்வளோ நேரம் ஆயிருக்குன்னு கேட்டால் ஆல்ரெடி 48 மணி நேரம் ஆயிடுச்சு. கூடவே ஒரு 24 கூட்டினா எனக்கு எவ்வளோ வரும்? 72 மணி நேரம் ஆயிட்டுரும். கரெக்டா? கரெக்ட். சிம்பிள். புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டுங்க. இப்போ நான் மறுபடியும் வெள்ளிக்கிழமை வாரேன். வெள்ளிக்கிழமை காலையில் 7 மணி. இப்போ எவ்வளோ மணி நேரம் ஆயிருக்கும்? 24 மணி நேரம் ஆயிடுச்சு இல்லையா? ஆல்ரெடி 72 மணி நேரம் ஆயிடுச்சு. கூட ஒரு 24 மணி நேரத்தை சேர்த்தா 96 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அதாவது நல்லா புரிஞ்சுங்க, நான் திங்கக்கிழமை காலையில் 7 மணிக்கு ஒருத்தன் வந்து என்கிட்ட கேட்குறான். இப்போ 7 மணி ஆகுது, 100 மணி நேரத்துக்கு அப்புறம் என்ன நேரம் ஆகும் அப்படின்னு கேட்குறான். நான் என்ன பண்ணிட்டேன், எனக்கு தெரியும் 24 மணி நேரத்துக்கு அப்புறம் அதே 7 மணி தான் இருக்கும். மறுபடியும் 24 மணி நேரத்துக்கு அப்புறம் மறுபடியும் 7 தான் இருக்கும். நான் உங்களுக்கு புரியத்துக்காக திங்கக்கிழமை 7 மணின்னா செவ்வாய்க்கிழமை 7 மணின்றது 24 மணி நேரம் ஆயிடுச்சு. மறுபடியும் புதன்கிழமை 7 மணின்றது 48 மணி நேரம் ஆயிடுச்சு. வியாழக்கிழமை 7 மணி காலையில் பார்த்தா 72 மணி நேரம் ஆயிடுச்சு. வெள்ளிக்கிழமை காலையில் 7 மணி பார்த்தா 96 மணி நேரம் ஆயிடுச்சு. கரெக்டா? இன்னும் இப்போ எவ்வளோ நேரம் தேவை? இப்போ 96 முடிஞ்சிச்சு. அவன் கேட்டது 100 மணி நேரம். அப்போ இன்னும் ஒரு 4 மணி நேரத்தை கூட்டினா முடிஞ்சிருச்சா? அப்போ 7 மணி காலையில், திங்கக்கிழமை காலையில் 7 மணி ஆரம்பிச்சுவேன், வெள்ளிக்கிழமை காலையில் 7 மணி வரைக்கும் 96 மணி நேரம் ஆயாச்சு. இப்போ கைவசம் 4 மணி நேரம் தான் இருக்கு. 4 மணி நேரத்தை இதாக கூட கூட்டுங்க. கூட்டினா காலை 11 மணின்னு வருமா? ஏன்னா காலையில் 7 மணி, மீதி இருக்கிறது 4 மணி நேரம் தான். ஸோ இப்போ 7ஆ கூட 4 கூட்டினா காலை 11 மணின்னு காட்டும். இதை பாருங்க, ஆப்ஷன் எங்கிட்ட இருக்குது? எந்த கேள்வி தானே? எஸ், இங்க பாருங்க, காலை முற்பகல்னா காலை 11 மணி. அவ்வளோதாங்க. என்ன இது 24 மணி நேரத்தில் வகுத்து கூட போடலாம். ஆனால் நீங்கள் மனசுலேயே இப்படி போட்டுருங்க, ஈஸியாக இருக்கும். ஏன்னா எல்லா கொஷனுக்கும் இந்த மெத்தட் கரெக்டாக இருக்கும். நான் ஒன்றும் பெரிய ஸ்டெப்லாம் சொல்லுங்க, புரியுதுங்களா? மறுபடியும் கூட அப்படியே லைட்டாக சொல்கிறேன் பாருங்க, தெளிவாக புரிஞ்சுங்க. இப்போ காலையில் 7 மணி ஆகுதுங்க. 100 மணி நேரம் பொறுத்து உங்கள் கடிகாரத்தில் என்ன நேரம் ஆகும்னு கேட்குறான். கரெக்டா? ரைட். உங்களுக்கு நல்லா புரியும். 24 மணி நேரத்துக்கு அப்புறம் மறுபடியும் அதே டைம் தான் வரும். அதாவது இப்போ ஒரு உதாரணத்துக்கு புரியத்துக்காக திங்கக்கிழமைன்னு வச்சுக்கிட்டேன். திங்கக்கிழமை காலையில் 7 மணின்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை காலையில் 7 மணின்னும் போது 24 மணி நேரத்துக்கு அப்புறம் மறுபடியும் 7 மணி தான் வந்து நிற்கும். கரெக்டாக? அப்படியே பார்த்தா இப்போ செவ்வாய்க்கிழமை 7 மணினா 24 மணி நேரத்துக்கு அப்புறம் போய் பார்த்தா புதன்கிழமை 7 மணின்னு இருக்கும். கரெக்டா? அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், எனக்கு மொத்தம் 100 மணி நேரம் தேவை. நான் ஒவ்வொரு 24 மணி நேரமும் வரும்போது வெள்ளிக்கிழமை காலைல 7 மணிக்கு பார்த்தா 96 மணி நேரம் ஆயிடுச்சு. அவன் கேட்டது 100 மணி நேரம். அப்போ இன்னும் ஒரு 4 மணி நேரம் சேர்த்தா போதும். அப்போ காலைல 7 மணின்னா ஒரு 4 மணி நேரத்தை சேர்த்தா 11 மணி காலையில் வரும். அவ்வளோதான் ஆன்சர். பார்த்தீங்களா எவ்வளோ சிம்பிளாக இருக்குது. பட் மறுபடியும் சொல்கிறேன், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கேள்விகள் தான் குரூப் 4ல் கேட்பான், ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது ஃபைனல் கேள்வி 10th new புக்கில் கொடுத்துருக்கான். என்ன கொடுத்துருக்கான்னா, பிற்பகல் மாலை, அதாவது நைட்டுன்னு கூட சொல்லலாம், நைட்டு 11 மணிக்கு 15 மணி நேரத்திற்கு முன்பு என்ன நேரம் இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா புரிஞ்சுங்க, நல்லா புரிஞ்சுங்க. இது வந்து இங்கே பாருங்க, அது 100 மணி நேரத்துக்கு அப்புறம் என்ன நேரம்னு கேட்டான். அதனால நம்ம கூட்டிக்கிட்டே போகணும். இப்போ திங்கக்கிழமைனா செவ்வாய் புதன் வியாழன் கூட்டிக்கினே போகணும். ஆனால் இவ இதில் இந்த கொஸ்டின்ல என்ன சொல்லிருக்கான்னா பின்னாடி போக சொல்கிறான். இப்போ வந்து நைட்டு 11 மணிங்க, 15 மணி நேரத்துக்கு முன்னாடி போனால் என்ன டைம் காட்டும்? மறுபடியும் சொல்கிற தெளிவாக புரிஞ்சுங்க. உங்கள் கடிகாரத்தில் நைட்டு 11 மணின்னு காட்டுது. உங்ககிட்ட நான் வந்து கேட்குறேன், 15 மணி நேரத்துக்கு முன்னாடி உங்கள் கடிகாரத்தில் என்ன டைம் காட்டியிருக்கும் அப்படின்னு கேட்குறேன். புரியுதா? இப்போ நீங்கள் சொல்ல போகிறீங்க என்ன டைம்னு. அது ரொம்ப ஈஸி பாருங்க, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். இப்போ நைட்டு 11 மணி, நான் இதே ஒரு புரியத்துக்காக திங்கக்கிழமை நைட்டு 11 மணி, நைட்டுனா பிஎம்னு போட்டுக்கிட்டேன். சரிங்களா? ரைட். இப்போ இதில் நமக்கு மொத்தம் 15 மணி நேரம் தான் இருக்குது, கம்மியாக தான் இருக்குது. ஒரு நாள்னா 24 மணி நேரம். இவன் சொன்னதே 15 மணி நேரம்னா அதே திங்கக்கிழமை தான் வரப்போகுது. இப்போ இதே திங்கக்கிழமை காலையில் 11 மணின்னும் போது எத்தனை மணி நேரம் ஆயிருக்கும்? 12 மணி நேரத்துக்கு அப்புறம் அதே டைம் தானே வந்து நிற்கும். கரெக்டாக? நான் காலை மாலை சொல்கிறேன், புரிஞ்சுங்க. மறுநாள் சொல்ல, இது இருங்க, ஏஎம் தானே போடணும், நல்லா புரிஞ்சுங்க, ஏஎம். ஓகேவா? ஸோ நான் வந்து இப்போ 24 மணி நேரம்னா திங்கக்கிழமை நைட்டு 11 மணினா செவ்வாய்க்கிழமை நைட்டு 11 மணி வந்தால் 24 மணி நேரம். நான் இதே வந்து திங்கக்கிழமை நைட்டு 11 மணி அப்படியே ரிவேர்ஸில் போகிறேன், காலை 11 மணின்னா எத்தனை மணி நேரம் ஆகும்? 12 மணி நேரம் ஆகும். கரெக்டாக? தெளிவாக புரியுதுங்களா? அதே திங்கக்கிழமை காலை 11 மணின்றது 12 மணி நேரம் ஆகும். இவன் கேட்டதே 15 மணி நேரத்துக்கு முன்னாடி. அப்போ அதே 12 மணி நேரத்துக்கு அப்புறம் போய் பார்த்தா காலை 11 மணின்னு காட்டும். இப்போ எனக்கு என்ன தேவை? இன்னும் ஒரு 3 மணி நேரம் பேக்கில் போனால் ஆன்சர் வந்துடும். அப்போ இங்கே பாருங்க, 10 ஏஎம்ன்றது நமக்கு என்னன்னு வரும்? 10 ஏஎம்ன்றது 13 மணி நேரம் வரும். அதே மாதிரி 9 AM அப்படின்னு வந்தால் எனக்கு என்ன டைம் வந்துடும்? 14 மணி நேரம் ஆகும். அப்புறம் 8 AMன்னு வந்துச்சுன்னா எனக்கு 15 மணி நேரம் ஆகிடும். கரெக்டாக? அப்போது அதே நாள் திங்கக்கிழமை காலை 8 மணின்னு கடிகாரத்தில் காட்டும். இங்கே வந்து பாருங்க பாருங்க, இங்கே பாருங்க, 8 மணி நேரம் முற்பகல் காலை தெளிவாக வந்துருச்சு. இதெல்லாம் ரியல் லைஃப்பில் நீங்களே மனசில் வச்சுக்கிட்டு போட வேண்டிய கணக்கு தான். இதுக்கெல்லாம் ஃபார்முலாலாம் கிடையாது. ஃபார்முலா வச்சு போட்டிங்கன்னா சுத்தம் முடிஞ்சிடும். சரிங்களா? ஸோ மறுபடியும் சொல்கிறேன், இந்த மாதிரி கணக்கில் என்ன மாதிரி கேட்கலாம்? ஜஸ்ட்டு வேல்யூஸ் மட்டும் மாற்றி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புது புக்கில் 4 கணக்கு இருக்குது. ஒரு கணக்கு வந்து 2 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டு முடிச்சிட்டான். நம்ம குரூப் 4க்கு வெயிட் பண்ணும்போது இந்த 3 மீதி இருக்கிற 3 கேள்வி ஒரு கேள்வி கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 10th new புக்கில் இருக்குது. புரியுதுங்களா? ஸோ புரியும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு கீழே கமெண்ட் பாக்ஸில் புரியுது இல்லைன்றத சொல்லுங்கள். நம்ம அடுத்த இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான கொஷினில் சந்திக்கலாம். Bye brother and sister.